திரும்பாதே, இருக்கிறதெல்லாம் எடு. இது பட்டாணி கடலை.
வேற என்ன வேணும்?
பணம் வேணும்.
பணமா? அது எங்க அப்பா கிட்ட போய் கேளு. யானக்கல் தெருவு, மதுரை.
ஏய் கிண்டலா பண்ற? இது என்ன தெரியுமா? என்ன கண்டு பயப்படாத மொத ஆளு நீதாப்பா.
என்ன கண்டு பயப்படுன்னு சொன்ன மொத ஆளு நீதாண்டா.
அப்ப நீ திருடனா?
அதை இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன கூட்டாளி நீ? நம்ம ரெண்டு பேரை சேர்ந்தே திருடுவோமா?
ஆகட்டும், ஆனா உனக்கு பழக்கம் பத்தாது, நான் சொல்லி கொடுக்கறேன் தம்பி.
சரி மாஸ்டர்.
இது என்னது, ரிவால்வரா? ஏதாவது குழந்தைங்க கிட்ட திருடிக்கிட்டு வந்தியா?
என்ன மாஸ்டர் நீங்க? நான் படாத பாடுபட்டு 1 ரூபாய் சேர்த்து மோர் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்தேன், சுலப மாசம் தெரிஞ்சு போட்டீங்க.
வாடகை.
என்ன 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 என்ன?
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு யாரு நீ? யாரு?
நான் தான் போலீஸ் சிஐடி. பயப்படாதடா, நான் போலீஸ் இல்ல.
ஆமா ஆமாடி, என்ன மாஸ்டர் என் ஆசை ஃபர்ஸ்ட் ஆயிடும் போல இருக்கு.
ஆமா, உன்னோட பேர் என்ன?
ராஜா.
ராஜாவா? பேர்ல ஒண்ணும் குறைச்ச இல்ல. உங்க அம்மா அப்பா இருக்காங்களா?
யாருன்னு எனக்கு தெரியாது மாஸ்டர். அறிவு தெரிகிற வரைக்கும் அநாத விடுதியில வளர்ந்தேன். அப்புறம் வயிற்று பொழப்புக்காக மூட்டை தூக்கினேன். முதுகு வளைஞ்சதை தவிர வயிறு நிமிர்றதுக்கு வழி இல்லை. சுகமாகவும் சுலபமாக வாழ்றதுக்கு வழி என்னன்னு ஆராய்ச்சி பண்ணேன். ஐடியா கிடைச்சது. 1 ரூபாய முதலா வச்சு இன்னைக்கு தான் அந்த பிசினஸுக்கு ஆரம்ப விழா பண்ணுனேன். அதுக்கு 3 விழா பண்ணிட்டீங்களா மாஸ்டர்?
பைத்தியக்காரா, உன் வாழ்க்கையில நீ ஒரு தடவை திருடுனேங்கிற களங்கம் இல்லாம செஞ்சன, அதுக்காக நீ சந்தோஷப்படணும்.
சந்தோஷப்படலாம். ஆனா உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு ஒரு ரூபாயில ஆட்சி வச்சுட்டு போகலையே. அதை நினைச்சுதான் நான் ஃபீல் பண்றேன் மாஸ்டர், அதை நினைச்சுதான் ஃபீல் பண்றேன். ஆமா, நீங்க யார் மாஸ்டர்?
என் பேரை சொன்ன உடனே நீ புரிஞ்சுக்கிறாப்புல நான் ஒண்ணும் உலக பிரமுகர்கள்ல ஒருத்தன் இல்ல. என்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை அப்புறமா உங்ககிட்ட சொல்றேன். முதல்ல இன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்குறதுக்கு எனக்கு இடம் வேணும்.
சரிதான், நீங்களும் நம்ம மாதிரி அண்ணா காவடி தான் போல் இருக்கு. நம்ம மாளிகை இருக்கவே இருக்கு, வாங்க போலாம்.
அவ்வளவுதான்ப்பா. இதுதான் நம்ம சரித்திரத்துல ஒரு பகுதி.
மாஸ்டர், நீங்க படா குழுப்பு பிடிச்ச ஆளு போல் இருக்கு.
என்னது?
பின்ன என்ன, மரியாதையா கடுதாசியை கொண்டு கொடுத்துப்புட்டு ராஜா மாதிரி சுகமா இருக்கிறத விட்டுட்டு இப்படி ஏன் டிங்கி அடிக்கணும்?
ஏன் மாஸ்டர், ஏன் மாஸ்டர், ஏன்
என்னப்பா நீ பேசிக்கிட்ட இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்ட? ஆமா, இங்க மனுஷன் இருப்பானா?
என்ன ஏன் நான் இருக்கேனே? உங்களுக்கு என்ன மாஸ்டர் தெரியும்? இந்திய ஜனத்தொகையில முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி இடத்துலதான் வாழ்க்கை நடத்துறாங்க.
எப்பா ஏழூர் நாத்தம் இருக்கு.
வாங்க போகலாம்.
இது என்ன வீடா? இது
மாஸ்டர், இங்க வரும்போதெல்லாம் அடக்க ஒடுக்கமா தலைய வணங்கி வரணும். ஏன்னா இதெல்லாம் தெய்வங்கள் இருக்கிற புனிதமான கோவில்.
தெய்வமா? எங்க தெய்வம்?
இதோ நாங்கள்லாம் தரித்திர நாராயணர்கள்.
என்ன
இங்க வேற. ஐயோ, உட்கார் உட்கார்.
என்னப்பா
இதான் நம்ம ரத்தின கம்பளம். உட்காருங்க. தலையில அடிச்சுக்காதீங்க, அங்க வேற வரும்போது அடிச்சுக்கிட்டீங்க. அப்பா
ராஜா,
மாஸ்டர்,
வயிற்று எல்லாம் என்னமோ எரியுதுப்பா.
லேசா மயக்கம், காது அடைக்குமே,
கொஞ்சம்
கண்ணை கூட இருட்டுமே. இது பெருவியாதியாச்சே.
பெருவியாதியா?
ஆமா, இந்த வியாதி நம்ம வட்டாரத்திலே கொஞ்சம் அதிகமாச்சே.
என்னது?
பசி.
ஆமா, அதான் போல இருக்கு.
கொஞ்சம் இருங்க, அதுக்கு மருந்து கொண்டு வரேன். மாஸ்டர், என்ன மாஸ்டர் என்ன?
எப்பா என்னப்பா இப்படி நாருது? எவனா போலீஸ்காரன் போனா புடிச்சுக்க போறான்ப்பா.
ஐயோ, இது நீராகாரம் மாஸ்டர், ரத்த விருத்தி டானிக்கு. சும்மா குடிங்க, யோசனை பண்ணப்படாது. மூக்க புடிச்சு அச்சா ஐயோ அவ்வா, என்ன ருசிடாங்கப்பா. மாஸ்டர், எப்படி விளையாடுறது பாத்தீங்களா?
என்ன
விதி விதி. கட்டை எப்படி போடுங்க, படுங்க மாஸ்டர்.
படுக்க இங்கயா?
அப்படின்னா எங்க
ராஜா, நான் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் படுத்து பழ.
தெரியும் மாஸ்டர், பஞ்சு மத்தையில படுத்தான் பழக்கம். இங்க பிஞ்ச மேத்தா கூட கிடையாது. என்ன பண்றது, இப்படி ஒரு மண்டலம் பழகிக்கிங்க.
ராஜா, ஒரு சிகரெட் வேணும்.
என்ன இது ஒவ்வொன்னா கட்டுக்கிட்டு என்னடா இது? வரும்போது ஒண்ணு எடுத்து வச்சேன். ரெண்டு தம்பு தான் இழுக்கணும், அணைச்சு வச்சுக்கணும், அப்புறம் கிடைக்காது. மிச்சம் இருக்கா? சரி. அவனே புன்னக்குடி சொக்கலிங்கம் சோழமுத்தா சோழையாண்டி.
என்ன மாஸ்டர் இதெல்லாம்? நம்ம மாளிகைக்கு கூர்க்கா மாஸ்டர், கூர்க்கா. ஐயோ, ஏழைங்களுக்கு சுலபமா கிடைக்கக்கூடிய சுகம் தூக்கம் ஒண்ணுதான், அதையும் கெடுத்து விட்டீங்களா? படுங்க மாஸ்டர்.
மோகன், பயந்துட்டீங்களா?
உங்களை பார்த்தா இல்ல இல்ல. ஆமா, டிஃபனை நீங்களே கொண்டு வந்துட்டீங்களா? கீழே பையன் இருக்கானே,
பையன் இருக்கா, அப்பா என்னை தான் எடுத்துக்கிட்டு போக சொன்னார்.
எழுத பெரிய உபத்திரம் இல்ல
உபத்திரமா? அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்ல.
உங்களுக்கு இல்ல, இங்க
சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க.
கீழே வைக்கணும்.
மோகன், மோகன்,
ஏ ஆமா, உங்க அப்பா ஏன் இப்படி கத்துறாரு?
அப்பா ஒண்ணு கத்துல மிஸ்டர் மோகனை கூப்பிடுறாரு.
ஓ ஆமா, நான் மோகன் இல்ல. Thank you, நான் வரேன்.
மோகன், மோகன்.
என்ன சார், எங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா?
டெலிபோன் இல்ல, இந்தா
Thank you
உங்க அப்பா பேசுற.
sir. புரியுது புரியுது சார்.
என்னப்பா
உங்களுக்கு தெரியும் எங்க அப்பா கண்டா எனக்கு எவ்வளவு பயம். நீங்களே பேசுங்க சார்.
நல்ல ஆளுப்பா நீ. ஹலோ, என்னப்பா சதாசிவம், உன் பையனை இப்படி மிரட்டி வச்சிருக்க? உன் பேர் சொன்னாலே அலறானே. ஆபீஸ்ல ஜாயின் பண்ணிட்டேன். ஒழுங்காதான் வேலை செஞ்சுட்டு இருக்கான் இது வரைக்கும். அதெல்லாம் ஒரு கவலையும் வேண்டாம்னு சொல்லு. சரி சரி, வெரி குட், ஓகே ஓகே. வணக்கம் வணக்கம். சரி சரி சரி. என்னப்பா அது புள்ளைய இவ்வளவு பயப்படுத்தி வச்சிருக்காரு? இதை பார், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மேன், அதாவது கண்டிப்பான பேர் வழியின் பேர். ஆனா இன்னில இருந்து என் பாலிசியை மாத்திக்கிட்டேன். இதை பார், நீ வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுங்கிறத தவிர மத்தபடி எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. நல்லா சாப்பிடலாம், ஆடலாம், பாடலாம், தூங்கலாம், அப்படியே ஜாலியா எப்பவாவது ஒரு தரம் ஆபீஸ்க்கு வந்துட்டு போனா போதும். என்ன
சார், நீங்க ரொம்ப தங்கமான மனுஷன் சார்.
கரெக்ட்
சார், நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க sir.
correct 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 correct.
sir, அது இல்ல சார். சார், எங்க அப்பாவை இந்த வீட்டுக்குள்ளேயே நுழைய விடாதீங்க சார்.
ஏன்பா
ஒண்ணு இல்ல சார், நான் வந்து
என்ன சொல்லு?
எங்க அப்பா என்ன பார்த்தாருன்னா அச்சி வேற ஆணி வேறையா பிச்சு உதறிடுவார் சார்.
எப்ப பார்த்தாலும் சாரு மோருன்னு அதெல்லாம் நீ பிடிக்காது. என்ன மாமான்னு கூப்பிடணும்.
ஆமா சார்.
என்ன மாமான்னு கூப்பிடு.
சரி சார். மாமா சார்.
கரெக்ட். ஆனா அந்த சாரு மட்டும் எடுத்துரு, சரிதா?
சரி சார்.
வாங்க மாப்பிள்ள.